உலகில் ஏழுக்கும் அதிகமான சிங்கத்தின் இனங்கள் காணப்படுகின்றனவாம். சிங்கங்கள் பூனை குடும்பத்தை சேர்ந்தவை. அவை உருவத்தில் புலிக்கு அடுத்தபடியான இடத்தில் உள்ளதாம். உலகில் உள்ள சிங்கங்களின் எண்ணிக்கையில் ஆசியா மற்றும் ஆப்பிரிக்கா வகை சிங்கங்கள் தான் அதிகளவில் இருக்கின்றனவாம். சிங்கத்தின் சராசரி ஆயுட்காலம் இருபதிலிருந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளாம். பொதுவாக சிங்கங்கள் வேகமாக ஓடும் திறமை கொண்டதாம். அவற்றின் வேகம் சராசரியாக எழுபது மைல் வரை இருக்குமாம். சிங்கங்கள் குழுக்களாகவே வாழ்கின்றனவாம். ஒவ்வொரு குழுவிலும் ஆண் சிங்கங்களும் பெண் சிங்கங்களும் மற்றும் குட்டி சிங்கங்களும் இருக்குமாம். சிங்கத்தின் கர்ஜனை காட்டு விலங்குகளை மிரள வைக்குமாம். அந்த சத்தம் கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர் வரை கேட்குமாம். சிங்கங்களில் வெள்ளை நிற சிங்கங்களும் உண்டாம். ஆனால் இவை தனிப்பட்ட வகையை சேர்ந்ததில்லையாம். மரபணு குறைவு காரணமாக இவ்வகையான சிங்கங்கள் காணப்படுகின்றனவாம். சிங்கங்கள் காட்டு விலங்குகளை வேட்டையாடி உண்ணுமாம். ஆண் சிங்கங்கள் நாளொன்றுக்கு ஏழு கிலோகிராம் இறைச்சி உணவும் பெண் சிங்கங்கள் ஐந்து கிலோகிராம் இறைச்சி உணவும் சராசரியாக உட்கொள்ளுமாம். பொதுவாக சிங்கங்களில் பெண் சிங்கங்கள் தான் வேட்டையாடுமாம். ஆண் சிங்கங்கள் அரிதாகவே வேட்டையாடும் தன்மை கொண்டதாம். சிங்கங்கள் சிறந்த பார்வை திறன் கொண்டவையாக இருக்கின்றன. சிங்கங்களின் பார்வை திறன் மனிதர்களின் பார்வை திறனை விட ஆறு மடங்கு அதிகமாம். ஒரு ஆண் சிங்கத்தின் எடை நூற்றி ஐம்பது முதல் இருநூத்தி ஐம்பது கிலோகிராம் வரையும், பெண் சிங்கங்கள் நூற்றி முப்பது முதல் இருநூறு கிலோகிராம் வரையும், குட்டி சிங்கத்தின் எடை ஒன்று புள்ளி ஐந்து கிலோகிராம் இருக்குமாம். மேலும் பெண் சிங்கங்கள் தனது குட்டிகளுக்கு மட்டுமல்லாமல் தன் குடும்பத்தை இழந்து தவிக்கும் வேறு குட்டிகளுக்கும் பாலூட்டி அதனை பாதுகாக்கும் குணம் கொண்டவையாம். மனிதர்களின் தேவைக்காக சிங்கங்கள் வேட்டையாடப்படுவதால் அவற்றின் இனம் அழிந்து கொண்டு இருக்கிறதாம். உணவு சங்கிலியில் சிங்கங்களின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. மேலும் அழிந்து வரும் இனங்களில் சிங்கமும் இருப்பதால் சிங்கங்களையும் அவற்றின் வாழ்விடங்களையும் பாதுகாப்பது மனிதர்களாகிய நமது கடமைதானே. புலிகள் காட்டில் வாழும் பெரிய பூனை குடும்பத்தை சேர்ந்த இனமாம். புலிகளின் உடலானது செங்குத்தான கருப்பு நிற கோடுகளுடன் சிகப்பு கலந்த ஆரஞ்சு நிற மென்மையான முடிகளை கொண்டதாம்.
புலிகள் பெரிய பாலூட்டி இனத்தை சேர்ந்த பூனை இனமாம். புலியின் சத்தம் அதிகபட்சமாக மூன்று கிலோமீட்டர் வரை கேட்குமாம். புலிகளின் வாழ்நாள் அதிகபட்சமாக பத்து முதல் இருபத்தி ஆறு ஆண்டுகளாம். மேலும் அவற்றின் வாழ்விடத்தை பொறுத்து குறையவும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதாம். ஆண் புலிகளின் எடையானது நூறு கிலோ முதல் இருநூத்தி ஐம்பது கிலோ வரையும், பெண் புலிகளின் எடையானது எழுபத்தி ஐந்து கிலோ முதல் நூற்றி எழுபது கிலோ வரையும் இருக்குமாம். புலிகள் மணிக்கு அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் ஓடுமாம். அதேபோல் ஒரே தாவலில் இருபது முதல் முப்பது அடி வரை பாயுமாம். மனிதர்களுக்கு இருக்கும் கைரேகை போல புலிகளின் உடலில் இருக்கும் கோடுகள் ஒவ்வொரு புலிக்கும் வேறுபடுமாம். புலிகள் மாமிசங்களை மட்டுமே உண்ணும் மாமிச உண்ணி விலங்காம். புலிகள் மான், காட்டுப்பன்றி, வரிக்குதிரை, எருமை போன்ற காட்டு விலங்குகளை வேட்டையாடி உண்ணுமாம். புலிகள் பொதுவாக இரவில் வேட்டையாடுமாம். அதற்கு ஏற்றாற்போல் அதனுடைய பார்க்கும் திறன் அதிகமாம். சொல்லப்போனால் மனிதர்களை விட ஆறு மடங்கு அதிக பார்வை திறன் கொண்டதாம். புலிகள் பொதுவாக மறைவிடம் அதிகமுள்ள பகுதிகளில் வாழுமாம். சைபீரியா வெப்பமண்டல காடுகளில் தொடங்கி இந்திய துணைக்கண்டம் மற்றும் சுமத்திர தீவு பகுதிகளில் உள்ள வெப்பமண்டல மற்றும் மித வெப்பமண்டல காடுகள் வரை பரவலாக காணப்படுகின்றனவாம். புலிகள் தன் வாழுமிடத்தை சுற்றி ஒரு எல்லையை வகுத்து கொள்ளுமாம். அந்த எல்லைக்கு மற்ற விலங்குகள் வராமல் பாதுகாக்குமாம். உலகளவில் ஒன்பதுக்கும் மேற்பட்ட புலி இனங்கள் இருந்தனவாம். இவற்றில் பல இனங்கள் முற்றிலுமாக அழிந்து விட்டதாம். ஒரு சில இனங்கள் அழிவின் விளிம்பில் இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றன. யானை பாலூட்டி வகையை சேர்ந்த ஒரு தாவர உண்ணி விலங்கு. யானைகள் நிலத்தில் வாழும் விலங்குகள் அனைத்திலும் மிக பெரியவையாம். அவற்றின் எடை நான்கு டன் முதல் ஏழு டன் வரை இருக்குமாம். யானையின் மூளை மிகவும் பெரியவையாம். அது ஐந்து கிலோகிராமுக்கு மேல் இருக்குமாம். யானைகள் நாள் ஒன்றுக்கு சுமார் நூற்றி ஐம்பது முதல் இருநூத்தி ஐம்பது கிலோ வரை உணவு சாப்பிடுமாம். யானைகள் ஆசியா மற்றும் ஆப்பிரிக்கா வகையை சேர்ந்த இரண்டு இனங்கள் மட்டுமே இப்போது இருக்கின்றனவாம். யானைகள் மற்ற விலங்குகளை காட்டிலும் அதிக நாட்கள் வாழும் விலங்கு இனமாம். யானைகளின் சராசரி ஆயுட்காலம் நாற்பது முதல் எழுபது ஆண்டுகளாம். பொதுவாக யானைகள் குடும்பமாகவும் கூட்டமாகவும் வாழும் உயிரினமாம். அவை மிகவும் பெரியதாகவும் வலிமையாகவும் இருப்பதால் மற்ற வேட்டை விலங்குகளிடமிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்கின்றனவாம்.
ஆப்பிரிக்க யானைகள் ஆசிய யானைகளை விட உருவத்தில் பெரியதாகவும் பெரிய காதுகளை கொண்டவையாகவும் இருக்கின்றன. மேலும் யானையின் பெரிய உடலை தாங்குவதற்கும் ஏற்ப இவை வலிமையான கால்களை கொண்டுள்ளன. ஆப்பிரிக்க யானைகளில் ஆண் பெண் இரண்டுக்கும் தந்தங்கள் இருக்குமாம். ஆனால் ஆசியா பெண் யானைகளில் தந்தம் அரிதாகவே காணப்படுமாம். யானையின் தும்பிக்கை வலிமையான தசை நார்களை கொண்டிருக்கும். அதனை பயன்படுத்தி உணவு உண்ணவும், தண்ணீர் குடிக்கவும், பெரிய மரங்கள் மற்றும் கனமான பொருட்களை தூக்கவும் முடியுமாம். யானைகள் பொதுவாக சேற்றையோ அல்லது மண்ணையோ உடல் முழுவதும் பூசிக்கொள்ளுமாம். அவ்வாறு செய்வதால் யானையின் தோலானது சூரிய வெப்பத்திலிருந்தும் கதிர்வீச்சிலிருந்தும் பாதுகாத்துக் கொள்ள உதவுமாம். யானைகளால் தண்ணீரில் நன்கு நீந்தவும் மலைகள் ஏறவும் முடியுமாம். ஆனால் இவற்றால் குதிக்க முடியாதாம். காடுகள் உருவாக்கத்தில் யானைகள் மிக முக்கிய பங்கு கொள்கின்றன. அவற்றின் எச்சங்கள் மூலமாக பரப்பப்படும் விதைகளால் காடுகள் உருவாக்கப்படுகின்றன. மனிதர்களின் தேவைக்காக காடுகளை அழிப்பதாலும் தண்டங்களுக்காக வேட்டையாடப்படுவதாலும் யானைகளின் இனம் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதாம். நரிகள் மிகவும் தந்திரமான மற்றும் புத்திசாலியான உயிரினம். நரிகள் மற்ற உயிரினங்களை காட்டிலும் ஒவ்வொரு தலைமுறையிலும் தம்மை மேம்படுத்திக் கொள்கிறதாம். நரிகளின் எடையானது மூன்று புள்ளி ஐந்து கிலோ முதல் ஏழு கிலோ வரை இருக்குமாம். நரிகளின் வாழ்நாள் ஒன்று முதல் மூன்று ஆண்டுகளாம். சில சமயங்களில் இருப்பிடத்தை பொறுத்து பத்து ஆண்டுகள் வரையும் வாழுமாம். நரிகள் அனைத்து பகுதிகளிலும் வாழும் தன்மை கொண்டது. காடுகள், விவசாய நிலங்கள், குகைகள், இன்னும் சொல்ல போனால் மனிதர்கள் வாழும் பகுதியிலும் ஒதுக்குப்புறமாக வாழுமாம். நரிகள் கொறித்து உண்ணும் உயிரினமாம். அவை எலிகள், முயல்கள் போன்ற சிறிய வகை பாலூட்டி இனங்களை வேட்டையாடி உண்பது அவைகளுக்கு மிகவும் பிடிக்குமாம். மேலும் இவை பழங்கள், சிறுவண்டுகள் போன்றவற்றையும் உண்ணும். சூழலுக்கு ஏற்றாற்போல் நரிகள் தம்மை மாற்றிக்கொள்ளும் குணாதிசயம் கொண்டதாம். நரிகளின் ரோமங்கள் சிகப்பு அல்லது சாம்பல் நிறத்தில் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். மேலும் அவற்றின் வால் பகுதியானது ரோமங்கள் அதிகமாக காணப்படுமாம். இதன் மூலம் இடத்துக்கு ஏற்றாற்போல் மறைந்து கொள்ளவும் குளிர்ச்சியான நேரங்களில் தம்மை சூடாக்கிக் கொள்ள முடியுமாம். மேலும் அவை வேட்டையாடும் சமயங்களில் தங்களின் வாலை தூக்கி காட்டி தன்னுடன் இருக்கும் மற்ற நரிகளுக்கு தகவல்களை கொடுக்குமாம். இதுவும் நரிகளின் தந்திரத்தில் ஒன்று.
நரிகளின் பார்வைத்திறன் மிகவும் கூர்மையானது. இரவு நேரங்களில் குறைந்த வெளிச்சத்தில் கூட அவைகளால் நன்றாக வேட்டையாடவும் மற்ற வேட்டை விலங்குகளிடமிருந்து பதுங்கி பாதுகாத்துக் கொள்ளவும் முடியுமாம். நரிகள் பலவிதமான ஒலி எழுப்பும் தன்மை கொண்டவை. இந்த ஒலியானது மற்ற நரிகளுக்கு தகவல்களை அனுப்பவும் எச்சரிக்கை செய்யவும் மகிழ்ச்சியான தருணங்களிலும் பயன்படுத்துமாம். நரிகள் எப்போதும் தங்களுடைய எல்லைகளை ஏற்படுத்தி கொள்ளாதாம். ஏனென்றால் மனிதர்களின் சூழலுக்கு ஏற்றாற்போல் மாற்றிக்கொள்ளும் குணம் அவற்றுக்கு உண்டாம். வரலாறு முழுவதும் குழந்தைகளுக்கான கதைகளிலும் புத்திசாலித்துவத்திலும் நரிகள் நிறைந்து காணப்படுகின்றது. மேலும் எலி போன்ற சிறிய பாலூட்டி இனங்களை கட்டுப்படுத்துவதிலும் இதன் பங்கு நிறைய இருக்கிறதாம். பாண்டாக்கள் பெரும்பாலும் சைனாவின் அடர்ந்த மூங்கில் காடுகளில் வாழும் பாலூட்டிகளில் ஒன்றாகும். கருப்பு மற்றும் வெள்ளை நிறத்தில் காணப்படும் பாண்டா கரடிகள் மூன்று மில்லியன் ஆண்டுகளாக பூமியில் வாழ்ந்து வருகின்ற ஒரு அரிய வகை உயிரினமாகும். காடுகளில் வாழும் பாண்டா கரடிகளின் ஆயுட்காலம் சுமார் இருபது ஆண்டுகள் ஆகும். பாண்டாக்கள் பெரும்பாலும் காடுகளில் காணப்படும் மூங்கில்களையும் அதன் இலைகளையுமே உணவாக உண்ணுகின்றனவாம். ஒரு நாளைக்கு சுமார் பதினாறு மணி நேரம் உணவு உண்பதிலேயே செலவழிக்குமாம். பாண்டாக்கள் பிறக்கும் போது சுமார் நூற்றி ஐம்பது கிராம் எடையுடனும் ரோமங்கள் இல்லாமல் இளஞ்சிவப்பு நிறத்தில் தான் இருக்குமாம். பிறந்த பாண்டா குட்டிகள் முதல் ஐந்து மாதங்கள் தாயை பிரிவதில்லையாம். பாண்டாக்கள் ஒவ்வொரு பாதத்திலும் ஆறு விரல்களை கொண்டுள்ளன. இதன் கூர்மையான பற்களும் விரல்களும் மூங்கில்களை நன்கு பிடித்து உண்ண உதவுகின்றனவாம். பொதுவாக காடுகளில் வாழும் ஆண் பாண்டாக்கள் நூற்றி இருபத்தி ஐந்து கிலோ வரை எடையும் பெண் பாண்டாக்கள் நூறு கிலோ எடை வரையும் காணப்படுகின்றனவாம். பாண்டாக்கள் தங்களுக்குள் தொடர்பு கொள்வதற்கு தனித்துவமான ஒலி மற்றும் வாசனையை பயன்படுத்துகின்றனவாம். பாண்டாக்கள் நன்றாக உயரம் ஏறக்கூடியவையாகும். இவை சுமார் பதிமூன்று ஆயிரம் அடி உயரம் வரை செல்லக்கூடியதாம். சில சமயங்களில் பாண்டாக்கள் மரங்களில் தலைகீழாக நின்றும் ஓய்வெடுக்குமாம். பாண்டாக்கள் தண்ணீரில் நன்றாக நீந்தக்கூடிய திறமையையும் கொண்டுள்ளனவாம். பாண்டாக்கள் மிகவும் கூச்சம் கொண்டவையாகும். அதனாலேயே அவை மனிதர்கள் வாழும் இடத்தை விரும்புவதில்லையாம். பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும் பாண்டாக்கள் மிகவும் வலிமையாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்குமாம். பாண்டாக்கள் உலகின் மிகவும் போற்றப்படும் மற்றும் பாதுகாக்கப்படும் அரிய விலங்குகளில் ஒன்றாகும். மேலும் அதன் இயற்கையான வாழ்விடத்தை யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாக பெற்ற சில விலங்குகளில் இதுவும் ஒன்றாகும். ஒட்டகச்சிவிங்கிகள் உலகத்திலேயே மிகப்பெரிய தாவர உண்ணி விலங்கு. அவை ஆப்பிரிக்காவில் பல பகுதிகளில் காணப்படுகின்றனவாம்.
ஒட்டகச்சிவிங்கிகள் நான்கு புள்ளி ஐந்து மீட்டர் முதல் ஆறு மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியதாம். இவற்றின் சராசரி எடை எண்ணூற்றி இருபத்தி ஐந்து கிலோ முதல் ஆயிரத்தி இருநூறு கிலோ வரை இருக்குமாம். மேலும் அவற்றுக்கு இரண்டு சிறிய கொம்புகளும் இருக்குமாம். ஒட்டகச்சிவிங்கிகளால் மணிக்கு ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் ஓட முடியுமாம். அவை பிறந்த ஒரு மணி நேரத்திற்குள் நிற்கவும் சில சமயம் ஓடவும் செய்யுமாம். ஒட்டகச்சிவிங்கிகளின் ஆயுட்காலம் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாம். ஒட்டகச்சிவிங்கிகள் நீளமான கழுத்து பகுதியை கொண்டிருப்பதால் மற்ற தாவர உண்ணிகளுக்கு எட்டாத வகையில் வளரும் தாவரங்களையும் இதனால் எளிதாக எட்டி பிடித்து உண்ண முடியுமாம். ஒட்டகச்சிவிங்கிகளின் நாக்கு நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் நீளம் இருக்குமாம். அதன் மூலம் இலைத்தழைகளை சுற்றி வளைத்து உண்ணவும் மூக்கை சுத்தப்படுத்தவும் பயன்படுத்துமாம். ஒட்டகச்சிவிங்கிகள் நாளொன்றுக்கு சுமார் முப்பத்தி ஐந்து கிலோ உணவை உட்கொள்ளுமாம். மேலும் அவை இரண்டு நாட்களுக்கு ஒரு முறைதான் தண்ணீர் குடிக்குமாம். ஒட்டகச்சிவிங்கிகளின் கால்கள் மிகவும் வலிமையானவையாம். ஒரே அடியில் சிங்கம், புலி போன்ற விலங்குகளை கூட வீழ்த்திவிடும் பலம் கொண்டது. ஒட்டகச்சிவிங்கிகள் ஈரமான பகுதிகள் மற்றும் வறண்ட பகுதிகளில் குழுக்களாக வாழக்கூடியவையாம். ஒட்டகச்சிவிங்கிகள் நீண்ட நேரம் தூங்காது. அவை ஐந்து நிமிடங்களை கொண்ட குட்டி தூக்கங்களையே போடுமாம். உணவு சங்கிலியில் ஒட்டகச்சிவிங்கிகளின் பங்கு முக்கியமானது. மேலும் ஒட்டகச்சிவிங்கிகளை தோலுக்காகவும் மனிதர்களின் மற்ற தேவைக்காகவும் வேட்டையாடப்படுவதால் அவற்றின் இனம் குறைந்து கொண்டு வருகிறதாம். ஒட்டகச்சிவிங்கிகள் மற்றும் அதை போன்ற காட்டு விலங்குகளை பாதுகாப்பது நமது கடமைதானே. கங்காருகள் ஆஸ்திரேலியாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு அற்புதமான விலங்கு வகையாகும். இவை பல தனித்துவமான அம்சங்களையும் மற்றும் திறன்களையும் கொண்டிருக்கின்றன. கங்காருகள் ஆஸ்திரேலியாவின் தேசிய விலங்காக இருக்கின்றது. ஆஸ்திரேலியாவில் உள்ள மக்கள் தொகையை விட அதிகமான எண்ணிக்கையில் கங்காருகள் வாழ்ந்து வருகின்றனவாம். கங்காருகள் இரு குட்டையான முன்கால்களையும் இரு பெரிய பலமான பின்கால்களையும் மற்றும் ஒரு தடிமனான நீண்ட வாலையும் கொண்டிருக்கின்றன. கங்காருகள் மற்றும் வாலபிகளில் சுமார் நாற்பத்தி ஐந்து இனங்கள் உள்ளன. அதில் சிவப்பு நிறத்தை கொண்ட கங்காருகள் பத்து கிலோவுக்கு மேல் உடல் எடையையும் இரண்டு மீட்டருக்கு மேல் உயரத்தையும் மற்றும் மூன்று அடி உயரம் வரை உள்ள வாலையும் கொண்டுள்ளன.
கங்காருகள் சுமார் பதினைந்து முதல் இருபது ஆண்டுகள் வரை ஆயுட்காலம் கொண்டவையாம். கங்காருகள் பின்கால்களை வைத்து ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு தாவி தாவி செல்கின்றன. இதனுடைய வாலை சமநிலையாக நிற்பதற்கு பயன்படுத்துகின்றனவாம். கங்காருகள் தாவும் பொழுது பதிமூன்று மீட்டர் வரை தாவும் திறனையும் உடல் அம்சத்தையும் கொண்டதாம். கங்காருகள் நான்கு கால்களில் நடக்க முடியவில்லை என்றாலும் அதன் பின் கால்களை எதிரிகளை தாக்குவதற்கு பயன்படுத்துகின்றனவாம். கங்காருகள் பொதுவாக பகலில் தூங்குவதையும் இரவில் விழித்திருப்பதையும் வழக்கமாக கொண்டுள்ளனவாம். தாய் கங்காருகள் தனது குட்டிகளை ஒன்பது மாதங்கள் வரை அதனுடைய பையில்தான் சுமக்கின்றனவாம். கங்காருகளுக்கு வெவ்வேறு வகையான எதிரிகள் உள்ளனர். கங்காருகள் இயற்கையாக கழுகுகள், நரிகள் மற்றும் முதலைகள் மூலம் வேட்டையாடப்பட்டும் மனிதர்களால் இறைச்சி, தோல் மற்றும் பொழுதுபோக்கிற்காகவும் வேட்டையாடப்படுகின்றன. கங்காருகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஆஸ்திரேலியாவின் வரலாறு மற்றும் அடையாளத்தின் ஒரு பகுதியாக இருக்கின்றன. கலாச்சார சின்னமாக உள்ள கங்காருகளை பாதுகாப்பது அவசியம்தானே? நமது உலகில் மொத்தம் ஐந்து வகையான காண்டாமிருகங்கள் உள்ளனவாம். அவை ஆப்பிரிக்காவில் வாழும் கருப்பு காண்டாமிருகம், வெள்ளை காண்டாமிருகம், ஆசியாவின் வெப்பமண்டல காடுகள் மற்றும் சதுப்பு நிலங்களில் வசிக்கும் சுமத்ரான், ஜாவன் மற்றும் இந்திய காண்டாமிருகம் ஆகும். காண்டாமிருகங்கள் அவற்றின் மூக்கிலிருந்து வளரும் பெரிய கொம்புகளுக்கு பெயர் பெற்றவையாம். பொதுவாக இந்தியாவில் வசிக்கும் காண்டாமிருகங்களுக்கு ஒரு கொம்பும், வெள்ளை, கருப்பு மற்றும் சுமத்ரா காண்டாமிருகங்களுக்கு இரண்டு கொம்புகள் இருக்குமாம். உலகின் மிகப்பெரிய விலங்குகளில் வெள்ளை காண்டாமிருகங்களும் ஒன்றாம். மேலும் இவை ஒன்று புள்ளி எட்டு மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியது மற்றும் இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோ எடை கொண்டதாம். அதாவது முப்பது ஆண்களின் எடைக்கு சமமாம். காண்டாமிருகங்கள் பெரியதாகவும் வலிமையாகவும் இருந்த போதிலும் உணவுக்காக மற்ற விலங்குகளை வேட்டையாடுவதில்லையாம். ஏனென்றால் அவை தாவர உண்ணி விலங்காம். மேலும் காண்டாமிருகங்கள் இரவு, விடியற்காலை மற்றும் மாலை நேரங்களில் நிறைய புல் மற்றும் தாவரங்களை சாப்பிட விரும்புமாம். காண்டாமிருகங்கள் மிகவும் வெப்பமான சமயங்களில் நிழலில் தூங்குவதை நாம் பார்த்திருப்போம். அப்படி நிழல் இல்லாத சமயத்தில் தங்களது உடலை குளிர வைக்க சேற்று குளங்களில் சுழல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனவாம். அவ்வாறு அவற்றின் உடலில் படித்திருக்கும் சேற்றால் அவற்றின் சருமத்தை சூரிய ஒளியிலிருந்தும் பூச்சிக்கடியிலிருந்தும் பாதுகாத்துக் கொள்கின்றதாம்.
பெரும்பாலும் காண்டாமிருகங்கள் தனிமையான சூழ்நிலையை விரும்புகின்றனவாம். சில காண்டாமிருகங்கள் அதனுடைய குட்டிகளுடன் வாழ்கின்றனவாம். காண்டாமிருகங்கள் தங்களுடைய எச்சங்கள் மூலமாக தங்களுடைய எல்லைகளை வரையறுத்து கொள்கின்றனவாம். அதேபோல் காண்டாமிருகங்கள் பெரும்பாலும் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ள தங்களுடைய எச்சங்களை பயன்படுத்துகின்றனவாம். ஏனென்றால் ஒவ்வொரு காண்டாமிருகத்தின் சாணமும் தனித்துவமானதாக இருக்குமாம். காண்டாமிருகத்திற்கு பெரிய உடல், வலுவான கொம்புகள் மற்றும் அடர்த்தியான கவசம் போன்ற தோல் காணப்படுமாம். காண்டாமிருகங்கள் பொதுவாக வேட்டையாடும் விலங்கு இல்லை என்பது நாம் அறிந்தது. அதே நேரம் காண்டாமிருகங்கள் அச்சுறுத்தப்படும் போது அவற்றின் உள்ளுணர்வு அவற்றை பயம்புறுத்தி அதையும் நேரடியாக தாக்குமாம். அது மற்ற விலங்காக இருந்தாலும் அல்லது பாதிப்பில்லாத எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் தாக்குமாம். துரதிருஷ்டவசமாக இந்த அழகான காண்டாமிருகங்கள் சட்டவிரோதமாக வேட்டையாடப்படுகின்றதாம். பெரும்பாலும் அவற்றின் கொம்புகள் மருத்துவத்திற்கு பயன்படுவதாக கூறி வேட்டையாடப்படுகிறதாம். உலகில் வாழக்கூடிய விலங்குகளில் இரண்டாவது பெரிய தரைவாழ் விலங்கு என்ற பெருமைக்குரியது நீர் யானைதான். நீர் யானைகள் கூட்டமாக வாழக்கூடிய தாவர உண்ணிகள் ஆகும். ஆப்பிரிக்காவில் வாழக்கூடிய மிகவும் பலமான மற்றும் ஆபத்தான விலங்குகளில் நீர் யானைகளும் ஒன்றாம். இவை நீர்க்குதிரை என்றும் அழைக்கப்படுகிறது. நீர் யானையின் உடல் எடை சுமார் ஆயிரத்தி ஐநூறு கிலோ முதல் மூவாயிரத்தி இருநூறு கிலோ வரையும், நீளம் மூன்று புள்ளி ஐந்து மீட்டர் வரை இருக்குமாம். ஆண் நீர் யானையை விட பெண் நீர் யானைக்கு உடல் எடை குறைவாக இருக்குமாம். நீர் யானையின் வாழ்நாள் சராசரியாக நாற்பது முதல் ஐம்பது ஆண்டுகளாம். நீர் யானைகள் ஒரு மணி நேரத்தில் இருபது கிலோமீட்டர் வேகத்தில் நடக்கவும் மற்றும் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓடவும் முடியுமாம். ஆச்சரியமான உண்மை என்னவென்றால் நீர் யானைக்கு நீச்சல் தெரியாதாம். அவை நீருக்குள் நின்று கொண்டுதான் இருக்குமே தவிர நீந்தாதாம். நீர் யானைகள் நீருக்கடியில் அதிக நேரம் இருப்பதற்கான காரணம் அதன் உடலை மிதமாக வைத்துக் கொள்வதற்காகத்தான். நீருக்கடியில்தான் இவை பாதுகாப்பாக உணர்கின்றனவாம். நீர் யானைகள் ஒரு நாளில் பதினாறு முதல் இருபது மணி நேரம் வரை ஓய்வு எடுக்குமாம். இவை பகல் முழுவதும் நீரில் இருந்தாலும் இரவில் அவைகளுக்கு பிடித்த புல்வெளியில்தான் உறங்குகின்றனவாம். நீர் யானைகள் அதன் உடல் எடையில் ஒன்று முதல் ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் வரையிலான உணவுகளை தான் உண்கின்றனவாம்.
நீர் யானைகள் மிகவும் அமைதியான தன்மையுடையது. தானாக சென்று யாரையும் தாக்காது. ஆனால் அவை வாழும் இடத்தினுள் யாராவது அத்துமீறி நுழைந்தால் அவை தாக்குமாம். மேலும் அவை வாழக்கூடிய இடத்தின் எல்லை பகுதியை பாதுகாத்துக் கொள்வது ஆண் நீர் யானையின் வேலையாகும். நீர் யானைகள் கூட்டம் கூட்டமாக வாழக்கூடியவை. இந்த கூட்டத்தில் நாற்பது நீர் யானைகள் வரை இருக்குமாம். நீர் யானைகள் அதனுடைய கூர்மையான பற்களை கொண்டு சாதாரண ஒரு படகை உடைத்து நொறுக்க முடியுமாம். அந்த அளவிற்கு வலிமையான பற்களை அவை கொண்டுள்ளனவாம். சஹாரா போன்ற ஆப்பிரிக்கா இடங்களில் வாழும் நீர் யானைகள் சூரியனின் புறஊதா கதிர்களில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள தங்கள் உடலிலேயே சிவப்பான எண்ணெய் பசை போன்ற திரவத்தை உற்பத்தி செய்கின்றனவாம். மேலும் அரசாங்கத்தால் பாதுகாக்கப்படும் உயிரினமாகவும் உள்ளதாம். பாலைவன கீரிகள் என்பவை கீரிகள் இனத்தை சேர்ந்தவை. பாலைவன கீரிகள் மிகவும் சாதுவான உயிரினமாக இருந்தாலும் போராடும் குணம் கொண்டவை. பாலைவன கீரிகள் பெரும்பாலும் பெரிய கூட்டங்களாக வாழும் தன்மையுடையவையாம். பாலைவன கீரிகள் இயல்பாகவே மிகவும் புத்திசாலித்தனமானவை. அவைகள் மனிதர்களைப் போலவே சிக்கலான நடத்தை மற்றும் வாழ்க்கை முறைகளை கொண்டுள்ளவை என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். பாலைவன கீரிகள் எட்டு முதல் இருபது ஆண்டுகள் வரை வாழுமாம். பல வேட்டை விலங்குகளின் அச்சுறுத்தல் காரணமாக காடுகளில் எட்டு வயது வரையும், கூண்டுகளில் அடைக்கப்பட்டு வளர்க்கப்படுபவை இருபது வயது வரை வாழ்வதாக கூறப்படுகிறதாம். கீரிப்பிள்ளை குடும்பத்தில் புதர் போன்ற வால் இல்லாத உயிரினம் பாலைவன கீரிகள் தானாம். பாலைவன கீரிகள் போட்ஸ்வானாவில் உள்ள கலாஹரி பாலைவனம், நமீபியாவில் உள்ள நாமிப் பாலைவனம், தென்மேற்கு அங்கோலா மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய பகுதிகளில் இவை அதிகமாக வாழ்கின்றனவாம். பாலைவன கீரிகள் அனைத்துண்ணிகள் என்பதை அறிந்து நீங்கள் மிகவும் ஆச்சரியப்படுவீர்கள் நண்பர்களே. அவை பழங்கள் மற்றும் காய்கறிகள் மற்றும் விலங்குகளையும் சாப்பிடுகின்றனவாம். அவற்றின் உணவு பெரும்பாலும் பூச்சிகளாக இருக்கின்றனவாம். பாலைவன கீரிகள் அவற்றின் நுட்பமான வாசனை உணர்வை பயன்படுத்தி அவற்றின் உணவை மோப்பம் பிடிக்கின்றனவாம். அவை சிறிய எலிகள், பழங்கள், பறவைகள், முட்டைகள், பல்லிகள், விஷத்தேள்கள் மற்றும் பாம்புகளையும் சாப்பிடுமாம். பாலைவன கீரிகள் கூட்டமாக வாழ்ந்தாலும் அவற்றின் கூட்டத்தில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பாலைவன கீரிகள் காவல் காக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுமாம். அவற்றின் வேலை ஒரு உயரமான இடத்தை கண்டுபிடித்து வானத்திலும் நிலத்திலும் அவற்றை வேட்டையாடப்பவர்கள் இருக்கிறார்களா என்பதை பார்த்து கொண்டு இருக்குமாம். அப்படி ஆபத்து இருப்பதாக உணர்ந்தால் அவை சத்தமாக குரைக்கும் அல்லது ஆறு வெவ்வேறு வழிகளில் விசில் அடிக்குமாம்.
இவை அனைத்தும் வேட்டையாடுபவர் வானத்தில் அல்லது தரையில் இருக்கிறதா என்பதை பொறுத்து மாறுபடுமாம். பொதுவாக பாலைவன கீரிகள் ஒரு எதிரியை எதிர்த்து நிற்கும் போது அவை அனைத்தும் ஒன்றாக நின்று தங்கள் முதுகை வளைத்து தலைமுடியை உயர்த்தி சீருமாம். இதன் மூலம் தாக்குபவரை ஒரு கொடிய விலங்கு என்று நினைத்து பயமுறுத்த முடியுமாம். பாலைவன கீரிகள் பாலைவனத்தில் வாழ்ந்தாலும் அவற்றிற்கு கூட்டத்தில் தண்ணீர் தேவைப்படாதாம். பூச்சிகள் மற்றும் அவை உண்ணும் புழுக்களில் இருந்து தங்களுக்கு தேவையான அனைத்து தண்ணீரும் அவற்றிற்கு கிடைத்து விடுமாம். நெருப்பு கோழியானது பறவை இனங்களிலேயே மிகவும் பெரிய மற்றும் அதிக எடை கொண்டவையாம். உலகில் சுமார் இருபது லட்சம் நெருப்பு கோழிகள் இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளனவாம். நெருப்பு கோழி நீண்ட கழுத்து மற்றும் நீண்ட கால்களை கொண்டது. அவற்றின் ஆயுட்காலம் அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாம். நெருப்பு கோழி பறவையாக இருந்தாலும் அதனால் பறக்க முடியாதாம். நெருப்பு கோழிகளால் பறக்க முடியாவிட்டாலும் அதனால் மிகவும் வேகமாக ஓட முடியும். உலகிலேயே மிகவும் வேகமாக ஓடக்கூடிய பறவை நெருப்பு கோழிகள் தானாம். ஆண் நெருப்பு கோழிகள் இரண்டு மீட்டர் முதல் ரெண்டு புள்ளி எட்டு மீட்டர் நீளமும், பெண் நெருப்பு கோழிகள் ஒன்று புள்ளி ஏழு மீட்டர் முதல் இரண்டு மீட்டர் நீளமும் இருக்குமாம். பெரும்பாலும் இவை குழுக்களாக தான் வாழ்கின்றனவாம். நெருப்பு கோழியின் எடையானது அறுபத்தி மூன்று கிலோ முதல் நூற்றி நாற்பத்தி மூன்று கிலோ வரை இருக்குமாம். ஆண் நெருப்பு கோழி கருப்பு நிறத்திலும் பெண் நெருப்பு கோழி பழுப்பு நிறத்திலும் இருக்கும். நெருப்பு கோழிகளின் கால்களில் இரண்டு விரல்கள் இருக்குமாம். அதில் ஒரு விரலில் மட்டுமே வலிமையான நகம் இருக்குமாம். நெருப்பு கோழிகள் பழங்கள், கொட்டைகள், பூச்சிகள் ஆகியவற்றை மிகவும் விரும்பி சாப்பிடுமாம். அதே நேரம் நெருப்பு கோழிகள் தண்ணீர் குடிப்பதில்லையாம். அதற்கு காரணம் அவை உண்ணும் உணவின் மூலமாகவே அவற்றுக்கு தேவையான நீர் கிடைத்து விடுமாம். பெண் நெருப்பு கோழிகள் ஒரு சமயத்தில் பதினோரு முட்டைகள் வரை இடுமாம். ஆப்பிரிக்கா, கென்யா, நெதர்லாந்து போன்ற நாடுகளில் நெருப்பு கோழிகளுக்கான ஓட்டப்பந்தயமும் சவாரி போட்டியும் நடைபெறுகிறது. பழைய ஈஜிப்ட் நாட்டில் நெருப்பு கோழிகள் சரட்டு வண்டிகளை இழுப்பதற்காக பயன்படுத்தப்பட்டனவாம். டைனோசர் காலத்திலிருந்தே காணப்படும் நெருப்பு கோழிகள் இன்று வரையிலும் நம்முடன் இருப்பது அதிசயம்தானே. பாலூட்டி இனங்களிலேயே பறக்கக்கூடிய ஒரே விலங்கு வகை வௌவால்கள் தானாம். உலகில் இரண்டாயிரத்துக்கும் அதிகமான வௌவால் இனங்கள் வாழ்கின்றனவாம். பொதுவாக வௌவால்கள் சிகப்பு கலந்த பழுப்பு நிறத்திலும் அவற்றின் முகம் நரியின் முகம் போன்ற அமைப்பிலும் இருக்குமாம். மேலும் அதன் இறக்கைகள் பளபளப்பாக காட்சி அளிக்கும் தன்மை கொண்டுள்ளவையாகும்.
வௌவால்கள் கூட்டமாக வாழும் தன்மையுடைய உயிரினமாம். பெரும்பாலும் அவை குகைகள், மரங்கள் மற்றும் இருளான இடத்தை தேர்வு செய்து வாழக்கூடியதாம். வௌவால்கள் சராசரியாக ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் அதிகபட்சமாக நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்திலும் பறக்கக்கூடியவையாகும். வௌவால்கள் தங்களின் ஒலி அலைகளை பயன்படுத்தி தடைகளை அறிந்து சுலபமாக பறந்து தங்களுடைய இரையை பிடித்து உண்ணுமாம். பழந்தீனி வௌவால்கள் இரவு நேரங்களில் ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரை பயணிக்குமாம். வௌவால்கள் குறைந்தபட்சமாக மூன்று சென்டிமீட்டர் நீளமும் இரண்டு கிராம் எடையும், அதிகபட்சமாக நாற்பத்தி ஒன்று சென்டிமீட்டர் நீளமும் ஒன்று புள்ளி ஐந்து கிலோகிராம் எடையும் கொண்டவையாக இருக்குமாம். பெரும்பாலும் வௌவால்கள் தலைகீழாகத்தான் தொங்கிக் கொண்டிருக்குமாம். அவை சூரியன் மறைந்த பின்னர் உலவ ஆரம்பித்து தங்களின் உணவை தேடி உண்ணுமாம். வௌவால்கள் பூச்சிகள், பழங்கள் மற்றும் பயிர்களை சாப்பிடுமாம். சில வகை வௌவால்கள் மலர்களில் உள்ள தேனையும் ஒரு சில வௌவால்கள் விலங்குகளின் ரத்தத்தை உறிஞ்சி குடிக்கும் தன்மை கொண்டுள்ளனவாம். அமெரிக்காவில் டிராகுலா வௌவால் என்று அழைக்கப்படும் ஒரு வகை வௌவால்கள் காட்டு விலங்குகள், மிருகங்கள், ஆடு மாடுகள், சில நேரங்களில் மனிதர்களின் ரத்தத்தையும் குடிக்குமாம். இது போன்ற வௌவால்கள் ரேபீஸ் போன்ற நோய்களை ஒரு விலங்கிலிருந்து மற்றொரு விலங்குக்கு பரப்புகின்றனவாம். டிராகுலா கதைகள் அனைத்தும் இவற்றின் அடிப்படையில்தான் உருவானவையாம். வௌவாலின் கழிவுகளில் அதிக அளவு புரத சத்து இருக்கிறதாம். அதனால் இது ஒரு நல்ல உரமாகவும் பயன்படுத்தப்படுகின்றனவாம். அதன் எச்சங்கள் மூலமாக பரப்பப்படும் விதைகளால் காடுகள் உருவாக்கத்திலும் பங்கு கொள்கின்றனவாம். என்ன நண்பர்களே, சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொண்டீர்களா? இந்த தகவல்களை உங்கள் நண்பர்களிடமும் பகிர்ந்து கொள்ளுங்க. இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பாய் பாய்.